அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஜ்மஈன். கண்ணியமும் மாண்பும் மகத்துவம் மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, தினமும் ஃபஜ்ருடைய தொழுகை முடிந்ததற்கு பின்பாக வல்ல இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய ஒரு சிறு விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அவன் திருமறை குரானில் சொல்லி காட்டுகின்ற பொழுது நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், இறை நம்பிக்கை கொண்ட அனைவர்களும் சகோதரர்கள் ஆவார்கள். ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும், அவர்களுக்கு மத்தியில் நீங்க நல்ல இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் அவன் திருமறை குரானா சொல்றான். இந்த உலகத்துல வாழக்கூடிய இறை நம்பிக்கை கொண்ட அனைத்து அடியார்களும் ஒரு சகோதரர்கள். கூட பிறந்தவங்க மட்டும் சகோதரர்கள் கிடையாது, அனைவரும் சகோதரர்கள். நீங்க அவர்களுக்கு மத்தியில நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் சொல்றான். பொதுவாக அந்த சமுதாய மக்களை பார்த்தோம் என்று சொன்னா, ஒரு சகோதரிடத்துல நல்லிணக்கமோடு இருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒருவேளை சகோதரத்துவம் என்று சொன்னால் அது கீரியும் பாம்புமாக இருக்கும். சண்டை எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவாங்க. ஒரு இணக்கம் இல்லாம அந்த உலகத்துல வாழ்வாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் எப்படிப்பட்டதாக இருக்குது? எப்படி இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நல்லிணக்கத்தோட வாழுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுற. யோசிச்சு பாருங்க, இன்றைய சமுதாய மக்கள்கிட்ட எவ்வளவோ சண்டைகளையும் சச்சரவுகளையும் நம்ம பார்க்கிறோம். என்ன காரணமாக இருக்குது? இதற்கெல்லாம் ஆரம்பம் எதுவாக இருக்குது? ஒரு சகோதரத்துவம், ஒரு இணக்கம் இல்லை. நல்ல முறையில் இணக்கத்தோடு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் சண்டைகள் ஏற்படுமா? கொலைகள் ஏற்படுமா? இப்ப இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் கூடுதலாக நாளை மறுமை நாளில் இப்ப நல்ல முறையில் நேசம் வைத்து வாழ்ந்து மரணித்தார்கள் அல்லவா, அல்லாஹ் சொன்ன அடிப்படையில நல்ல இணக்கத்தோடு வாழ்ந்து மரணித்த அந்த அடியார்களுக்கு அல்லாஹ் என்ன கூலி வழங்குவான் தெரியுமா? அது மறுமை நாள்ல அல்லாஹ் அழைப்பான். இன்னல்லாஹ யகூலு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கூறுவானா, ஐன முத்தஹாபூன பி ஜலாலி, எனக்காக நேசித்தார்கள் அவனா எங்கப்பா அல்லாஹ் கேட்கிறான். எனக்காக அந்த உலகத்துல நேசித்து வாழ்ந்தாங்களே அவனா எங்க எங்கன்னு கேட்பான் அல்லாஹ். எதுக்கு தெரியுமா? ஒரு சிறந்த ஒரு கூலி அல்லாஹ் வழங்க போறான். என்ன கூலி தெரியுமா? அல் யௌம உதில்லுஹும், இந்த நிழல் இல்லாத இந்த வேளையில, ஃபி யௌமல் அதில்லி இல்லா அதில்லி, நாளை மறுமை நாள்ல எந்த ஒரு நிழலுமே இல்லாத அந்த வேளையில என்னுடைய நிழலை நான் அவனுக்காக தரேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை யோசிச்சு பாருங்க. நாளை மறுமை நாள்ல எந்த ஒரு நிழலுமே இருக்காது. அப்படிப்பட்ட வேளையில நமக்காக அல்லாஹ் அவனுடைய நிழலை வழங்குறா. இந்த உலகத்துல நம்ம இருக்க முடியுமா? இப்ப சாதாரணமா வெயில் அடிக்கும் பொழுது எந்த பாதையில போனா நிழலா இருக்கும், நல்ல மரங்கள் அதிகமா இருக்கும். இந்த வாடையார் இது பக்கத்து போனோம் அப்படின்னா கொட்டாயை போட்டு வச்சிருப்பாங்க. அப்படி போவோம் சிலர். வெயில்ல பற்றக்கூடாது உடம்பு, அந்த அளவுக்கு வெயில் தாங்க முடியல, தாக்கமா இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்ப மறுமை நாள்ல நாம் சகோதரத்துவமாக வாழ்ந்து இணக்கத்தோடு இருந்து மரணித்தோம் என்று சொன்னால் மறுமை நாள்ல அல்லாஹ் நிழலை கொடுக்கணும்னா எப்படிப்பட்ட அந்தஸ்து பாருங்க. இப்ப நாம தன்னுடைய வாழ்க்கையில நல்ல முறை நல்லிணக்கத்தோட வாழணும். சம்பந்தமே இல்லாததுதான் சண்டை போடுவோம். உதாரணத்துக்கு ஒரு மனிதர் பக்கத்து வீட்டோட வாசல்ல வந்து வண்டி நிப்பாட்டாருன்னா சண்டை போடுவாங்க. அதுக்கு பெண்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒரு அண்டை வீட்டுக்காரருக்கு பாசமா ஒரு புளிக்குழம்பு வச்சு கூட சண்டை போடுவாங்க. புளிக்குழம்பு வச்சு கொடுக்குறாவ, இவள் கையே வராது, இப்படி திட்டுவாங்க, ஏதாச்சும் ஒரு பேசுவாங்க, சம்பந்தமே இல்லாத சண்டை போடுவாங்க. இப்ப மார்க்கம் நமக்கு அது வலியுறுத்தல. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, அஸ்லிஹு பைன அகவைக்கும், நல்ல முறையில் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். சலாத்து மூலியமா கூட நம்ம இணக்கத்தை ஏற்படுத்தலாம். ஒரு தோழரை பார்க்கிறோம், சலாத்தை அவருக்கு அதிகமாக பரப்பிக்கிட்டே இருக்கிறோம், அதன் மூலம் இணக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஒரு வார்த்தை இருக்கு, நல்ல முறையில பேசுறோம், அந்த பேச்சின் மூலமாக இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இப்படி எல்லா வகையிலும் இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி இணக்கத்தை தவிர்த்து கொள்வதற்கு பல வகை இருக்கு, நம்ம அதை தான் தேடி போறோம். அப்ப நாம வரக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய காலத்துல சரியான முறையில் இணக்கத்தோடு வாழ்ந்து மரணித்து இம்மையில் நாளை மறுமையில வெற்றி பெறணும். அப்படிப்பட்ட வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.